ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன சமையல் ரெசிபி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, prawnbiryani தான் பார்க்க போறோம். இது வந்து குயிக்கா வந்து செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. ரொம்ப சிம்பிளான ரெசிபி. சிம்பிளான இன்கிரீடியன்ட் வச்சு ஈஸியாக பண்ணக்கூடிய ஒன் பாட் ரைஸ் மாதிரி. இதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு குக்கர் எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். குக்கர் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் வந்து உங்களுக்கு என்ன ஆயில் வேணுமோ யூஸ் பண்ணிக்கோங்க. கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், என்ன எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, கொஞ்சமாக கடற்பாசி, ஒரு ரெண்டு மூணு சின்ன துண்டு பட்டை, ஒரு அன்னாசி பூ, இது எல்லாத்தையுமே வந்து நான் ஆயிலில் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வந்து ஆய் ஆயிலில் வந்து பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அடுத்தது நீல வாக்கில் கட் பண்ண ஒரு ரெண்டு சைஸ் பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். எப்போவுமே பிரியாணிக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ரை ஆகி வந்தால் தான் நமக்கு அந்த பிரியாணியோட டேஸ்ட் நல்லா இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு நமக்கு இந்த பிரியாணிக்கும் நல்லா வந்து கோல்டன் கலர்ல வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸியாக வந்து வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம அரிசியும் ஊற வச்சிடலாம். அரிசி எப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிக்கும் போது அரிசியை கரெக்டாக ஊற வச்சிடணும். நான் இன்னைக்கு இந்த கப்புக்கு, அதாவது இந்த உலக்குக்கு ரெண்டரை உலக்கு, இது வந்து ரொம்ப பெரிய உலக்கெல்லாம் கிடையாது, சின்ன உலக்கு தான். ரெண்டரை உலக்கு பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நான் நல்லா ஒரு ரெண்டு மூணு தண்ணி கழுவிட்டு ஊற வச்சிடறேன். எப்போவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் சமைக்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க தெரியுமா, குக்கரை அடுப்பில் வைக்க போகிற டைமில் அரிசி எடுத்து ஊற போட்டுட்டீங்கன்னா நமக்கு அந்த கரெக்டாக வந்து நமக்கு ஊறி கிடைக்கும் அரிசி. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வந்து ஒரு கோல்டன் கலரில் வந்துருச்சு நமக்கு ஆனியன். இந்த டைமில் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பழம் நல்லா பழமாக பார்த்து கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு, நல்லா மசிஞ்சு கிடைக்கும். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுவும் வந்து நல்லா ஸ்மாஷ் ஆகணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மாஷ் ஆகிட்டு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்போவுமே பிரியாணிக்கு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கணும். அப்போதான் நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும் நமக்கு. இதோட பச்சை வாடை போகிறதுக்கு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வந்து நல்லா வந்து பரட்டி விட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த இதுக்கு அப்புறமா வந்து மல்லி புதினா, இதுக்கு ரொம்ப அதிகமாக சேர்க்கணும் கிடையாது. ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லியும் புதினாவும் சேர்த்து ஒரு கைப்பிடி வர அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க சின்ன சின்னதாக. உங்களுக்கு புதினாவோட ஃப்ளேவர் பிடிக்கல அப்படிங்கிறவங்க கம்மியாக சேர்த்துக்கோங்க, பிடிக்கணும் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு போட்டதுக்கு அப்புறமா நம்ம புதினா மல்லி சேர்க்கணும். அப்போதான் வந்து அந்த இஞ்சி பூண்டு வந்து சம்டைம்ஸ் வந்து அடி பிடிக்கும். அது வந்து பிடிச்சிருந்தா கூட நம்ம மல்லி புதினா போடும்போது அது வந்து இலக்கி வந்துடும் நமக்கு. இப்போ இந்த டைம்ல ஒரு ஒரு ஃபிஃப்டி எம்எல் ஃபிஃப்டி எம்எல்லேருந்து ஒரு ஹண்ட்ரட் எம்எல் வரைக்கும், கிட்டத்தட்ட செவன்ட்டி ஃபைவ் எம்எல் வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு கெட்டி தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப புளிப்பில்லாத தயிராக பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ அதை ஆட் பண்ணி நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்ச வர அளவுக்கு வதக்கி விட்டதுக்கு அப்புறமா ஒரு நா ஒரு மூணுலேருந்து நாலு பச்சை மிளகா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் இன்னைக்கு மூணு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிறேன். அது வந்து ஒரு பரட்டு பரட்டிட்டு ஒரு ஒன்னே கால் டீஸ்பூன் அளவுக்கு, நான் ஒரு ஸ்பூன் காமிக்கிற மாதிரி ஒன்னே கால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் இதை நான் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம், அதை அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா பரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ப்ரானை வந்து சேர்த்துக்கலாம். ப்ரான் பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு அரை கிலோ எடுத்திருக்கேன். அந்த அரை கிலோ ப்ரானும் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து டூ ஃபிஃப்டி கிராம் பேக்கெட்டில் வந்து வச்சுருப்பாங்க. நல்லா கெட்டியாக ஃப்ரோசனில் போட்டு வச்சுருப்பாங்க. காமிக்கிற பிறகு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி பேக்கெட்லாம் இருக்கும். இது வந்து டூ ஃபிஃப்டி கிராம் ஒரு பாக்கெட் வந்து டூ ஃபிஃப்டி கிராம் இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. அதோட அதோட மேல் பகுதியில் வந்து கழிவுகள் இருக்கும்ல, அது எல்லாமே எடுத்துட்டு வச்சுருப்பாங்க. அதோட எக்ஸ்பைரி டேட் எல்லாமே போட்டு வச்சுருப்பாங்க. இது வந்து ஒரு பாக்கெட் வந்து டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் இருக்குது. கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ரான் இது. நான் இன்னைக்கு ரெண்டு பாக்கெட் ப்ரான் வந்து இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து அரை கிலோ அளவுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ப்ரானை வந்து நான் உடனே சேர்க்கறதுனா என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி நல்லா கொதிக்க வச்சு இந்த ப்ரானை வந்து பாத்திரம் தட்டிட்டு சேர்த்துருவேன். அப்போ வந்து உடனே நமக்கு ரெடி ஆயிரும் ப்ரான் நமக்கு. இப்போ நான் இதில் ப்ரானை சேர்த்தாச்சு மசாலா கூட. மசாலா சேர்த்ததுக்கு அப்புறமா நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் வந்து உப்பு போடுறேன். உப்பு வந்து நம்ம நமக்கு டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நமக்கு ப்ரான்லேருந்தே கொஞ்சமாக தண்ணி வந்து நமக்கு ஊறி வரும். அந்த தண்ணியே நமக்கு ப்ரான் வேகிறது கரெக்டாக இருக்கும். தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து என்ன ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த கிரேவியை பார்த்தாலே அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ நமக்கு மசாலா எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ கடைசியாக தண்ணி சேர்க்குறோம். தண்ணி நான் எவ்வளோ சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கிட்ட இருக்கக்கூடிய இந்த பாஸ்மதி ரைஸுக்கு நம்ம ஆல்ரெடி ஊற வைக்கிறதுனால ஒன்றுக்கு ஒன்றுங்கிற அளவுக்கு தான் தண்ணி வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது. அப்போ தான் வந்து அரிசி கொஞ்சம் உதிரி உதிரியான கிடைக்குது. அதனால நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டரை கப் ரெண்டரை உலக்கு சேர்த்துருக்கேன் இல்லையா அரிசி, அந்த ரெண்டரை உலக்கு அரிசி அதே மாதிரி ரெண்டரை உலக்கு தண்ணியை நான் சேர்த்துக்கிட்டேன். எவ்வளோ எடுத்துருக்கோமோ ஈக்குவல் ஒன் இஸ்ட் ஒன்னுங்கிற மாதிரி. இந்த தண்ணி வந்து உப்பு எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம அரிசி எடுத்து சேர்த்துடலாம். இதில் டேரெக்டாக அரிசி சேர்த்தது அப்புறம் அப்புறமா அரிசி கொஞ்சம் நல்லாவே ஊறி இருக்கும். ஸோ ரொம்ப வந்து போட்டு கிளறி உடச்சிடாம இப்போ பார்த்து பொறுமையாக வந்து கிளறணும் அரிசியை. இப்போ இந்த அரிசியும் எல்லாம் சேர்த்து சேர்த்தாச்சு நம்ம. இப்போ கொஞ்சம் வந்து இது நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா என்ன ஒரு வாட்டி உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தள தளன்னு கொதிக்குது. இந்த டைம்ல கொஞ்சம் உப்பு செக் பண்ணிக்கலாம்.
உப்பு செக் பண்ணும்போது மேபி இல்லை கம்மியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கைக்கிற மாதிரி இருக்கணும். கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியும் அரிசியும் ஈவனாக வரணும். அந்த அளவுக்கு நமக்கு வந்து கொதிக்கணும். இப்போ ஓரளவுக்கு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா ரைஸ் வந்து கொஞ்சம் வேக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் மூடி போட்டுடலாம். இப்போ அரிசியும் தண்ணியும் வந்து ஈவனாக வந்துச்சு பார்த்தீங்களா. இந்த டைமில் நான் குக்கரை மூடிக்கிறேன். குக்கரை மூடிட்டு நீங்கள் இது விசில் வச்சுக்கலாம். நம்ம இப்போ வெயிட் போட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு சின்ன பர்னர் இருக்குது தெரியுமா, அது சின்ன பர்னருக்கு மாற்றிக்கோங்க. நீங்கள் அது அடியில் வந்து தோசைக்கல் அந்த மாதிரி எதுவுமே வைக்க வேண்டாம், இப்படியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே சிம்மில் விட்டுருங்க. சிம்மில் வைக்கும்போது அது விசில் வந்தாலும் சரி, நமக்கு விசில் வராட்டியும் சரி, டென் மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு நீங்கள் வந்து அடுப்பை டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ், அதாவது இந்த ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. டென் மினிட்ஸ் ஆஃப் பண்ணிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு நான் ஓப்பன் பண்ணுறேன். ரைஸ் வந்து அவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக குக்காக இருக்குது. உதிரி உதிரியாக எனக்கு கிடச்சிச்சு. இப்போ கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால பார்க்க உங்களுக்கு இப்படி இருக்கும். பட் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அரிசியெல்லாம் அவ்வளோ ஒவ்வொரு அரிசியும் ஒவ்வொரு இன்ச் அளவுக்கு நீட்டி நீட்டியாக இருந்துச்சு. ப்ரான்ல எல்லாமே வந்து மசாலா வந்து உப்பு எல்லாமே கரெக்டாக பிடிச்சிட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. பெருசாக சைட் டிஷ் வேணும்னு அவசியம் இல்லை. தேவைப்பட்டுச்சா முட்டையோ ரைத்தாவோ செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank.